எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. America அணிக்கு எதிரான போட்டியில இந்திய அணி 7 விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. T20 உலகக்கோப்பை தொடர்ல அமெரிக்க அணியை எதிர்த்து இந்திய அணி விளையாண்டாங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின அமெரிக்கா 20 ஓவர்கள்ல 8 விக்கெட் அளவுக்கு 110 ரன்களை சேர்த்திருந்தாங்க. இந்திய அணி தரப்புல ஹர்ஷ்தீப் சிங் 4 ஓவர்கள்ல 9 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அதுக்கப்புறமா இந்திய அணி தரப்புல ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கினாங்க. அமெரிக்கா தரப்புல நெட்ரவால்கர் வீசின முதல் ஓவர்ல ரெண்டாவது பந்திலேயே விராட் கோலி டக் அவுட் ஆகி வெளியேற அடுத்த சில நிமிடங்கள்லயே கேப்டன் ரோஹித் சர்மாவும் 3 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாங்க. இதனால 10 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி தடுமாறினாங்க. தொடர்ந்து ரிஷப் பந்த், சூர்யகுமார் யாதவ் பார்ட்னர்ஷிப் இணைஞ்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் தேவையான நேரத்துல சிக்ஸர் அடிக்க இந்திய அணியின் ஸ்கோர் 6 ஓவர் முடிவுல 33 ரன்களை சேர்த்தும் இருந்தாங்க. சிறப்பா ஆடிட்டு இருந்த ரிஷப் பந்த் அமெரிக்க அணியின் அலிகான் வீசின இன்ஸ்விங்கரை கணிக்காம மிடில் ஸ்டெம் தெரிக்க 18 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. அதுக்கப்புறமா ஆச்சரியம் அளிக்கிற வகையில சிவம் துபே களமிறக்கப்பட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்திய அணியின் ஸ்கோரை 10 ஓவர்களில் 47 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. அமெரிக்க அணியின் கைகள் ஓங்கி இருந்த நிலையில சூர்யகுமார் யாதவ் கொடுத்த கேட்சை நெட்ரவால்கர் தவற விட்டாரு. இதை பயன்படுத்திட்டு சூர்யகுமார் யாதவ் அதிரடியா விளையாட சிவம் துபேவும் அதிரடியில இறங்கினாரு. இதனால இந்திய அணியின் வெற்றிக்கு 30 பந்துகள்ல 35 ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்ப அமெரிக்க அணிக்கு திடீர்னு 5 ரன்கள் பெனால்ட்டியா அளிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா ஒவ்வொரு ஓவருக்கும் இடையில 60 வினாடிகள் மட்டுமே அளிக்கப்படும். 60 வினாடிகளுக்கு மேல அமெரிக்க அணி 3 முறை எடுத்துக்கொண்டதால 5 ரன்கள் பெனால்ட்டியா வழங்க இந்திய அணி 30 பந்துகள்ல 30 ரன்கள் மட்டுமே எடுத்தா வெற்றி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா சூர்யகுமார் யாதவ் அதிரடியா சிக்ஸர் பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டு விளாசினாரு. இது மூலமா 49 பந்துகள்ல சூர்யகுமார் யாதவ் அரை சதம் அடிக்க இறுதியா இந்திய அணி 18.2 ஓவர்கள்ல 3 விக்கெட் இழப்புக்கு 111 ரன்கள் எடுத்து அபார வெற்றியை பெற்றாங்க. இது மூலமா இந்திய அணி சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறி சாதனையும் படைச்சிருக்காங்க. சிறப்பா இருந்த சிவம் துபே 35 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்து கடைசி வரைக்கும் களத்திலையும் இருந்திருக்காரு. அடுத்த மேட்ச்ல விராட் கோலி ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விராட் கோலி ரசிகர்கள் பயங்கர ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவம் துபே இந்த மேட்ச்ல அடிச்சிருக்காரு. இருந்தாலும் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா விளையாடணும், தைரியமா போல்டா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டும் வராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சூப்பர் 8 சுற்றுக்கு இந்தியா முன்னேறியும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.